அதான் எல்லாமே செங்கற்களை கொண்டு கட்டியிருக்காங்க. இதுதான் அந்த delli ghate அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவ்வளோ நாளாக யாருமே வந்தது இல்லையா? பக்கத்தில் விசாரித்தேன். ஸோ நம்ம வந்த நேரம் இந்த இடத்துக்கு ஒரு ஓரமாகவே போயிட்டு அந்த மூலையில் ஒரு வழி மாதிரி தெரியுது. வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற ராஜாராணி கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அந்த கோட்டைக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். ராணிப்பேட்டையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோட்டை இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அழிஞ்சு போயிருக்கு. பயன்படுத்தின பீரங்கி. ஸோ அந்த கோட்டை பக்கத்தில் இங்கே ஒரு பில்டிங் இருக்குது. இந்த இடத்துல இருந்தால் கூட இந்த குளத்தை பார்க்கலாம். குளத்துல தண்ணி நல்லா தெளிவாக இருக்குது. பக்கத்தில் வந்து ஆறோட ஆறு போகிறதுனால அந்த தண்ணி தேக்கம் நல்லா இருக்குது. ஆனால் அந்த கோட்டை பக்கத்தில் ஒரு பள்ளம் இருக்குது. அங்கே வந்து தண்ணி கம்மி தான், தண்ணி இல்லை சுத்தமாக. தண்ணிக்காக தான் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லை. இது சின்ன கோட்டை தாங்க. பாருங்க, இந்த பக்கம் தண்ணி அமைப்பு, அங்கே அந்த கோட்டை அமைப்பு, அது கீழே தண்ணி அமைப்பு இருக்குது.
இந்த கோட்டை வந்து செஞ்சி ராணிக்காக கட்டப்பட்ட கோட்டை அப்படின்னு சொல்லப்படுது. ஆற்காடு நவாப் Sadhathulla khan வந்து இந்த கோட்டையை கட்டியிருக்காருன்னு வரலாற்றில் சொல்லப்படுது. அந்த கோட்டை கிட்ட போய் பார்ப்போம். இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. இப்படி கீழேயும் ஏதோ வழி போகுதுன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். இங்கே எல்லாமே புறாக்கள் நிறைய இருக்குங்க. ஆனால் பராமரிக்க தான் படலை. ஆட்களும் யாரும் அவ்வளோ வரதில்லை. ரொம்ப சின்னது தான், உள்ளே வந்து எதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா எதுவுமே உள்ளே இல்லை. கட்டிட அமைப்பு வித்தியாசமாக இருக்குது. என்ட்ரன்ஸ் மாதிரி மூணு என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அங்கங்கே சின்ன சின்ன ஜன்னல் அமைப்பு இருக்குது. தவிர இதை பற்றின எந்த ஒரு தகவலும் அதிகமாக இல்லை. ராணிப்பேட்டையை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நான் அந்த பக்கம் போகிறேன். புறாக்கள் பாருங்க, சுற்றி புறாக்கள் செம்மையாக இருக்கு. அப்படியே ஓடிச்சு. ஸோ இந்த பக்கம் அந்த அளவுக்கு யாரும் வர்றதில்லை. புறாக்கள் பறந்துட்டே இருக்கு. ஆடுங்க, ஆடு மாடு மேய்க்கிறது இடம் காலியாக இருக்குது. பூட்டி வச்சு தான் இருக்குது. கீழே இந்த இரவுக்கு நேராக ஒரு படி போகுது. இங்கேயும் தண்ணி தேக்கமாக தான் இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேறு எதுவுமே இங்கே இல்லை. ரொம்ப அகலமான இந்த குள அமைப்பு. தண்ணி எந்த பக்கம் இருந்து வர்றதுக்கு கூட எதுவும் வழி காணும். மழையில் வந்து நிரம்புற தண்ணியாக தான் இருக்கும் போல். இந்த படியில் இது உள்ளே போயிட்டு வர மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. தெரியுதா? அதில் தான் கோட்டை. ஸோ சின்ன கோட்டை தான். ஸோ இது கோட்டைங்கிறத விட அந்த ராணியோட நினைவிடமாக கட்டப்பட்டது. செஞ்சி ராணின்னு சொல்லப்படுறாங்க. ஸோ ராணிப்பேட்டை மாவட்டம் உருவானதும் அந்த ராணிக்காகங்கிறதுனால தான் அந்த பேரே வந்து ராணிப்பேட்டை அப்படின்னு வச்சுருக்காங்க. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பச்சை கற்களால் அடைக்கிருக்காங்க. அந்த பச்சை கற்களில் கல்வெட்டு இருக்குது. அங்கே போக முடியுமா? ட்ரை பண்ணி பார்க்குறது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மீன் சின்னம் இருக்குது பாருங்கள். கல்லில் மீனோட சின்னம் இருக்குது. இந்த ரெண்டு ஸ்டெப்பு ஏறி மேலே நின்றுட்டுங்க. இங்கே ஓரமாகவே போயிட்டு அந்த மூலையில் ஒரு வழி மாதிரி தெரியுது. அங்கே மேலே ஏறிட்டு கூப்பிட்றேன். ஏறியாச்சு. சரி, உள்ள இந்த ஒட்டடை சிலந்தி வலை நிறைய இருக்குங்க. கல்வெட்டை பார்க்க தான். சரி, கல்வெட்டு காஞ்சி போகுது.
ம் கல்வெட்டு பார்த்துருக்கீங்க. ஸோ இது ஃபுல்லாகவே பச்சை கற்கள் மேலே மட்டும். ஸோ இது இந்த கோட்டை. கீழே இறங்கிட்டு பேசுகிறேன். அவ்வளோதாங்க இந்த சின்ன கோட்டையை. ஆனால் பார்க்க அழகாக இருக்குது. நல்லா பராமரித்து வழி வர்றதுக்கும் வந்து ரொம்ப சின்ன குறுகலான பாதை. தெருவில் எந்த தெரு கூகுள் மேப்லேயே கன்ஃபியூஸ் ஆகிற அளவு இருக்குது. கொஞ்சம் நல்லா சாலை அமைச்சு வழியும் சரி பண்ணாங்கன்னா இந்த கோட்டையும் ஒரு அற்புதமான கோட்டை தான். நிறைய டூரிஸ்ட் வருவாங்க. இதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சிருந்தாலும் சரிதான். அந்த குளத்தோடு ஓகேங்க. அந்த ராஜா ராணி கோட்டை பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன சின்ன அமைப்பு தான். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணால் அழகாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போங்க. ஸோ என்ன மறுபடியும் வீடியோ ஆனில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இப்போ தான் பார்த்து முடிச்சுட்டு வந்தேன். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சென்னை ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து இதை பார்க்க வந்திருக்காங்க. இவ்வளோ நாளாக யாருமே வந்தது இல்லையா? பக்கத்தில் விசாரித்தேன். ஸோ நம்ம வந்த நேரம் இந்த இடத்துக்கு ஒரு மாற்றுக்காலம் நடக்க நினைக்கிறேன். ஒரு பத்து பேர் வந்திருக்காங்க. கேட்டேன், நானும் யூடியூப்லேருந்து தான் வந்திருக்கேன், பாயடைஞ்சு போயிருக்குன்னு சரி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், நல்லதாக இருந்தால் சரி. பாய். ஸோ மறுபடியும் ஏன் வீடியோ ஆன் பண்ணுறேன்னா, வீடியோ ரொம்ப சின்னதாக இருந்துச்சா, ஸோ உங்களுக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்கும். ஸோ இது வந்து delli ghate அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு ரூம் மாதிரி இருக்குது, வேறு எதுவும் இல்லை. ஸோ இதுக்குள்ளேயும் பல கட்டடங்கள்லாம் இருந்திருக்கு பாருங்கள்.
In one hundred fifty meters, turn right.
சின்ன சின்ன கட்டடங்கள்லாம் இருக்குது, செங்கற்களால் ஆன கட்டிடங்கள்.
Your destination is on the right.
Okay, எல்லாமே செங்கற்களை கொண்டு கட்டியிருக்காங்க. இதுதான் அந்த delli ghate அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதுக்கு மேலேயும் போகலாம்னு நினைக்கிறேன், வழி இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்குறேன். இங்கே யாருமே இருக்கிற மாதிரி தெரியலங்க. பக்கத்தில் ஆறு பாயடைஞ்சு பனி மேலே இருக்குது. யாருக்கிட்டனா எதனா கேட்கணுன்னா கூட இல்லை. அந்த பக்கம் மெயின் ரோடு போகுது, சென்னை காஞ்சிபுரம் ரோடு, செய்யாறு ரோடுன்னு நினைக்கிறேன். இது எதுக்குமே ஒரு போர்டு வைக்கல. தொல்லியல் துறை போர்டு மட்டும் எல்லாம் பாயடைஞ்சு போன ஒரு போர்டாக இருக்குது. ஸோ அது மேலே ஏற ட்ரை பண்ணுறேங்க. இது அந்த மெயின் ரோடு. லோக்கல் ஆட்கள் வந்து போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்கேருந்து இந்த வியூ தெரியுது. இந்த ஆறு, இங்கே காவலாளிகள் நிற்கிற மாதிரி ஒரு சின்ன ரூம். நானே உள்ளே போயிருக்கலாம். ஆமாங்க, காவலாளி நிற்கிற மாதிரி ஒரு குட்டி ரூம். இதுலேயும் அந்த மலை மேலே வச்சுருக்கிற கோட்டைகளெல்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி அமைப்பில் பாதுகாப்பு துப்பாக்கிகளை வைக்கிறது பார்க்கறதுக்காக. அது மேலேயும் கேட் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க, யாருமே இல்லைங்க. அதான் ஆக்சுவலாக இங்கே வேலூர் பீப்புளாச்சும் ஓரளவுக்கு இருக்காங்க. இங்கே கொஞ்சம் மக்கள் ரொம்ப ஷை டைப் போல். கேமரா நம்ம அங்கே delli ghate பண்ண மாதிரி ரெண்டு பசங்க வந்தாங்க, வீடியோ எடுக்கிறான்னு காணாமல் போயிட்டாங்க பயந்து. இங்கேயும் பாருங்கள், நல்லா உடஞ்சிருக்கு. எல்லோரும் கூகுள் மேப்பில் கூகுளில் எல்லாம் பார்க்குறாங்க delli ghate அப்படின்ட்டு. ஆனால் இதே ரூட்டில் தான் போயிருப்பாங்க. இதுதான் டெல்லி கேட்டா இல்லை பாலம் ஆறு இருக்கிறதுனால ஏதோ பாலம் கட்டி வச்சுருக்காங்க அணை அப்படிங்கிறதா அப்படின்னு தெரியாமல் போயிட்டாங்க. அதனால் ஒரு பெரிய போர்டு ரோட்டு ஓரம் வைக்கிறது ரொம்ப நல்லது. பாருங்கள், உள்ள இது மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பழங்கால நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டது. ஸோ ஆப்போசிட் பக்கம் போய் பார்ப்போம். இது ஆப்போசிட்டு இந்த கார் போகுது பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம இப்போ போன அந்த ராஜாராணி கோட்டைக்கு போகணும். சரி, இங்கே தான் தார் ரோடு, அதுக்கப்புறம் போனால் எல்லாம் மண் ரோடு. இந்த பக்கமும் அதே மாதிரி ஒரு சின்ன பாதுகாவலாக நிற்கிற இடம். இங்கேயும் ஒரு வியூ பாயிண்ட்டு. இதுதான் நம்ம உள்ளே போயிட்டு வந்த இடம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போங்க. நன்றி.